ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் குக்கிங் ச வீடியோ எதுவும் பார்க்க போகிறதில்ல. இந்த வீட்டில் இருக்கிற பித்தளை சாமான்லாம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்ச நாள் அப்படியே எடுத்து வச்சிங்கனாலும் அந்த பளபளப்பு போயிட்டு கொஞ்சம் கருத்த மாதிரி ஆகிடும். அப்படி இல்லைங்கன்னா வார வாரம் வந்து நம்ம புது சாமான்லாம் கழுவுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எப்படி கழுவுறதுங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ இருந்தாலும் மற்றவங்களுக்கு வந்து ஷேர், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ப்ளீஸ். இப்போ இந்த மாதிரி ஒரு பழைய ரொம்ப வாடினாப்பில் இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் அழுகுனாப்பில் இருந்தாலும் சரி, தூக்கி போட்டுறாதீங்க அந்த எலுமிச்சை பழத்தை. அதுலேயே வந்து நம்ம கழுவிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ரெண்டு பழத்தையுமே இந்த கட் பண்ண அந்த ரெண்டு துண்டையுமே வந்து கிண்ணத்தில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து எலுமிச்சை பழம் ட்ரை ஆகிட்டு இருந்ததுன்னாலும் அது கொஞ்ச நேரம் வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா மறுபடியும் வந்து கொஞ்சம் இலக்கமாயிடும். அப்புறம் எடுத்து நீங்கள் பிழிஞ்சிங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த கோயிலில் வந்து விளக்கேற்றுறதுக்காக எலுமிச்சை பழம் கட் பண்ணுவேன் இல்லைங்களா, அது வந்து நான் வீட்டிலேயே வந்து கட் பண்ணி இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுருவேன். அது வந்து வார வாரம் வந்து பூஜை சாமான்லாம் கழுவுறப்ப அதை யூஸ் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த நம்ம பிழிஞ்ச அந்த எலுமிச்சை பழம் ஜூஸில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை கலந்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து தேய்க்கிறதுக்கு பத்தாது. கொஞ்சம் தண்ணி கலந்திங்கனாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா வெளுத்துரும். பாருங்கள், இப்போ நீங்கள் அது தோ அது படுறப்பே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும் பாருங்கள். நல்லா பளபளப்பாக ஆகுது பாருங்கள். இப்போ இப்போ கோயிலுக்கு ஏதாவது சொம்பு எடுத்துகிட்டு போகணும், நம்ம தண்ணி இப்போ நிறைய அம்மன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த குண்டத்துக்கு வந்து தண்ணி எல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதுக்கு போகிறப்ப வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி அழகாக தேய்ச்சி எடுத்துகிட்டு போயின்னா பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கும் வந்து பிரகாசமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. வார வாரம் வந்து நீங்கள் பூஜை சாமான் கழுவுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். நான் பூஜை சாமான் காட்டல, பூஜை சாமான் யூஸ் பண்ணுறது தான். அதுக்கு எடுத்துகிட்டு போன தட்டு தான் அது. அம்மனுக்கு மாவிளக்கு போட்டதும் அந்த அம்மனுக்கு வந்து அந்த குண்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தார் சொம்பு அது. இப்போ இந்த தட்டையும் கழுவிக்கலாம் பாருங்கள், பித்தளை தட்டு. அது படுறப்பே உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும் பாருங்கள், அந்த பளபளப்பு வருது பாருங்கள். இது ரெண்டு பக்கமும் நான் தேய்ச்சிட்டு நான் இதுக்கப்புறம் வந்து வேறு எதுவும் போட போகிறது இல்லைங்க, சபீனா தான் போட போகிறேன். சபீனா போட்டுட்டு தேய்ச்சி விட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். இது வந்து கையிலையும் தேய்ச்சி விடலாம். நீங்கள் வந்து நான் வந்து இந்த இதுக்கு தனியாக வந்து ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேங்க. நான் வந்து பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. பூஜை சாமானுக்குன்னு தனியாக எப்போவுமே நான் வச்சுருப்பேன், அதில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உள்ளே வந்து சில பேர் வந்து சிங்கில் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் சிங்க்கு ஃபுல்லாக கழுவிட்டேன். கழுவிட்டு தான் நான் வந்து அதில் வந்து பூஜை சாமான் போட்டு கழுவுவேன். ஏன்னா மேலேயே ஃபுல்லாக எல்லாத்தையும் வைக்க முடியாதுங்கிறதுக்காக. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே வந்து அந்த வித்தியாசம் தெரியும் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு பளபளப்பாக ஆயிடுச்சு பாருங்கள் செம்பு பாத்திரமும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்போ கழுவி எடுத்துகிட்டு போகலாம். போயிட்டு வந்தப்புறமும் பார்த்தீங்கன்னா மஞ்சள்லாம் பட்டு கொஞ்சம் கருத்துட்ருக்கும், கழுவி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் என்னென்னா இந்த நம்ம பித்தளை சாமான் வந்து கழுவுறப்ப கழுவி முடிச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா கருத்துரும். அது கருக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ எல்லாமே கழுவியாச்சு. இப்போ பாருங்கள், பார்க்குறப்பே வந்து எவ்வளோ பளபளப்பாக இருக்குங்க. இப்போ இது மறுபடியும் கருக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இப்போ நம்ம கழுவுனது வந்து மோட்ரு வாட்டர் இல்லைங்களா, அது ஆயிரம் இருந்தாலுமே வந்து உப்பு தண்ணி தான். அது நீங்கள் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து அந்த கருப்பாயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு டம்ளர் வந்து ஒரு நல்ல தண்ணி, அதாவது நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பியூர் வாட்டர். அந்த தண்ணியில் வந்து ஒரு முறை வந்து கழுவிட்டு எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பளபளப்பு போகாது, அவ்வளோ சீக்கிரம் போகாது. கொஞ்சம் அப்படியே தான் இருக்கும் கொஞ்ச நாளுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.